ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதம் 30ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய ராசி கன்னிராசி. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற எந்த கிரகங்களுக்கும் இல்லாத மிகப்பெரிய பலம் அப்படின்னா அது சனி கிரகத்துக்கு தாங்க காணப்படுது. அதாவது கிட்டத்தட்ட இவருடைய சின்ன நகர்வு கூட உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சனியினுடைய சின்ன நகர்வானது ஒருவருடைய வாழ்க்கையை வந்து புரட்டி போட்டுடக்கூடிய குணமானது கொண்டதுங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் ஒருவரை வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டாரு அப்படின்னா ரொம்பவே சூப்பராக வந்து வாழ வைப்பார். அதாவது சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்வார், தூக்கி மிதிக்கவும் செய்வார். அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது எந்த திசையில் வந்து செல்றாரு, உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறத வச்சு உங்களுடைய வாழ்க்கை மேலே போக போகிறதா இல்லை ரொம்பவே தாழ்வான ஒரு பலன்களை எல்லாம் அடைய போறீங்களா அப்படிங்கிறத வந்து கணிச்சிடலாம். சனியின் மூலமாக வாழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க, வீழ்ந்தவர்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்ர பெயர்ச்சி வந்து அடைய போறாருங்க. இவர் எப்போ வக்ர பெயர்ச்சியை வந்து மேற்கொள்றாரு, அதன் மூலமா என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கன்னிராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்றத பத்தின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம் தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா எல்லா கிரகங்களுக்குமே வக்ரகதியானது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு 5 கிரகங்களுக்கு தான் வக்ர நிலை அடையக்கூடிய தன்மை இருக்குது. குறிப்பாக அதில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய 2 கிரகங்களுக்கும் வக்ர நிலை அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எப்போதுமே இயல்பாகவே பார்த்தீங்கன்னா ராகு மற்றும் கேது இந்த 2 கிரகங்களும் வக்ர நிலையில தான் வந்து காணப்படுவாங்க. மற்ற கிரகங்கள் எல்லாமே ஆண்டுக்கு ஒரு முறை அவங்கவுங்களுடைய கால இடைவெளிகளுக்கு பொறுத்து வக்ர நிலையை வந்து அடைவாங்க. அந்த நிலையில இப்போ பார்க்கையில சனியினுடைய வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாகுது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா 2023 சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சியை வந்து ஆரம்பிச்சாரு. தன்னுடைய சொந்த வீடான கும்பராசியில அமர்ந்து எல்லா பலன்களையுமே வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட இவர் தற்போது வக்ரகதியை வந்து அடைய போறாரு. வக்ர நிலை அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. அப்பப்போ கிரகங்கள் முன்னும் பின்னுமாக நகர்ந்து பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஒரு சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக மட்டும் முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை எல்லாம் கொடுப்பாங்க. இப்படி சனி பகவான் பின்னோக்கி நகர்வதை தான் நம்ம வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். தற்போது வக்ர பயிற்சியானது ஜூன் மாதம் 30ஆம் தேதியன்று ஏற்பட இருக்கு. இந்த வக்ர பயிற்சி கிட்டத்தட்ட 4 மாத காலங்களானது இருக்கும். அதாவது 139 நாட்கள் வரைக்குமே சனி வக்ர நிலையில தான் வந்து இருக்க போறாரு. அதாவது ஜூன் 30ஆம் தேதியில இருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்குமே சனி பகவான் வக்ர நிலையில தான் வந்து காணப்பட போறாரு. தற்போது ராசி ரீதியாக மாறக்கூடிய ஆயுள் காரகனா இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து கும்ப ராசியிலேயே தான் பயணிக்க போறாரு. ஆனால் நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரத்துக்கு வந்து மாற போறாருங்க.
இப்படி நட்சத்திர வாயிலாக வக்ர நிலை அடையக்கூடிய சனி பகவான் கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் கொடுக்க போறார் அப்படின்னு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்க காத்துட்ருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக எதிர்வரக்கூடிய நாட்களை சிறப்பாகவே உங்களால் வந்து நகர்த்த முடியுங்க. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது எங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். நவகிரகங்களில் ஆயுள்காரகனாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இவர் தொழில்காரகன், கர்மகாரகன் இப்படின்னு நிறைய பெயர்களால் வந்து அழைக்கப்படுவாருங்க. பொதுவாகவே சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். அப்படிப்பட்ட பயம் தேவையில்லாத ஒரு பயம்தான். ஏன்னா சனி பகவான் நம்ம செய்யக்கூடிய நல்ல செயல்களுக்கு ஏற்ப பலன்களை வந்து கொடுக்கக்கூடியவர். நீங்கள் ஒரு நல்ல விஷயங்கள் செய்துட்டு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தான் கொடுப்பாரு. அவர் வக்ர நிலையில இருந்தாலும் சரி, வக்ர நிவர்த்தியில இருந்தாலும் சரி, சனியனுடைய திசையில எப்படி இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட விஷயங்களை மட்டும் செய்யவே மாட்டார். ஏன்னா இவர் வந்து ஒரு நீதிமான், நீதி தவறாமல் நடந்துக்கக்கூடியவர். யாராக இருந்தாலுமே பாரபட்சம் இல்லாமல் தண்டனைகளை வந்து கொடுப்பாரு. அப்படிப்பட்ட இவர் பார்த்தீங்கன்னா தற்போது வக்ரகதியை வந்து அடைஞ்சிருக்காரு. இந்த ஒரு நிலையில என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கன்னிராசி நேயர்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக உங்களை இது வரைக்குமே வாட்டி வதச்சிட்டு இருக்கக்கூடிய நோய்கள் ஏதாவது இருக்குன்னா அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிரிகளும் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. லக்ஷ்மி அன்னையனுடைய கடாட்சியமானது உங்களுக்கு இப்போ கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் பண வரவு கூட அதிகமாக இருக்கும். பொருளாதார நிலையில நல்ல ஒரு மேம்பாடுகளை எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. அதே போல் பணியிடத்துல உங்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கிறதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உங்களுடைய முயற்சியும் திறமையும் தாங்க அடிப்படையாக இருக்க போகுது. ஸோ கண்டிப்பாக முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்க. மேலும் இத்தனை காலமாக உங்களுக்கு பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்குற இடத்துல மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களா? அப்படி புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, இனி உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலையும் வேண்டாங்க. நீங்கள் இனி புலம்பவும் தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய அத்தனை விதமான விஷயங்களும் மாற்றம் அடைய போகுது. குறிப்பாக வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றிகளானது வந்து குவிந்து கொண்டே இருக்குங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே பார்க்கக்கூடிய வேலையில் மே மாதத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா திடீர்னு ப்ரொமோஷன் ஆனது கிடைக்கலாம். அதாங்க திடீர்னு நீங்கள் டிஎல் ஆகலாம், மேனேஜர் ஆகலாம். இது போல் உங்களுடைய பதவியில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ வேலையில் நீங்கள் சிம்மாசனத்தில் அமரப்போகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் வந்துருச்சு. சனி பகவான் உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. மேலும் குடும்ப உறவுகளுக்கு மட்டும் ஏதாவது சிக்கல்கள் ஏற்படலாம். அதோடு கணவன் மனைவி உறவுகள் வந்து கொஞ்சம் சிக்கல்களாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் தான் பேசி தான் முடிவெடுக்கணும். உங்களுடைய பேச்சில் கவனத்தை வந்து செலுத்துங்க, அவசரப்படாதீங்க.
மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக வாழ்க்கை நிச்சயமாக மாற்றம் அடைய போகுது. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய ஒரு உயரத்தை வந்து தொட போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் தாங்க. நல்ல ஒரு நிலைக்கு வந்துடுவீங்க. ஸோ கவலைப்படாதீங்க. முக்கியமாக வேலை ரீதியாக இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு காலம் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் யாராவது புதுசாக வேலைக்கு வந்து முயற்சி செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், நிச்சயம் கிடைக்குங்க. ஒரு வேலை இல்லை, ரெண்டு வேலை இல்லைங்க, உங்களை தேடி பல நல்ல வேலைகளானது வீடை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். கவலையே படாதீங்க. இது வரைக்குமே வேலை இல்லை அப்படின்ற ஒரு நிலை உங்களுக்கு நிச்சயமாக அந்த டைமில் மாறி போயிடும். மேலும் கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு சொந்தமாக வீடு வாங்குவதற்கான அமைப்புகள் எல்லாம் இந்த டைமில் இருக்குது. மேலும் உங்களுடைய கடன்கள் இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையுமே நீங்கள் அடைப்பீங்க. அதற்கான நல்ல வாய்ப்புகளும் இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படும். ஸோ நீங்கள் பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்ற நிலைக்கு வந்து போவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நிலம் வாங்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் ஏற்படும். அப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியவர்கள் தவறாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இன்றைய காலகட்டங்களில் நிலம் வாங்குதல் அப்படிங்கிறது பெரிய விஷயம்தான். ஆனால் அதற்கான அமைப்புகள் கிடைக்கும்போது நம்ம பயன்படுத்திக்கணும். அது நம்மளுடைய புத்திசாலித்தனமும் கூட. மேலும் உங்களை தேடி அரசாங்க வேலைகள் கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. யாராவது வந்து எக்ஸாம்ஸ் எழுதியிருக்கீங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க ரிசல்ட்காகனா உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்ஸ் கிடைக்கலாம். ஸோ உங்களை தேடி வேறு எந்த வகையிலாவது அரசாங்க வேலைகளானது வரலாம். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால் நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம் தாங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சின்ன சின்னதாக தலைவலி ஏற்படலாம், வயிற்று வலி, இது போல் பிரச்சனைகளானது அப்பப்போ ஏற்பட்டு போய் மறைந்து போகும். ஸோ பெரிய அளவில் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. இருந்தாலுமே கூட உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நமக்கு எல்லா செல்வங்களை விட ஆரோக்கியமாக இருக்கக்கூடியது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ நம்ம ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளால் வந்து சால்வ் பண்ண முடியும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் வரன் பார்க்குறீங்க, இல்லை கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் உங்களுக்கு வரன் தேடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. நல்லா விசாரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தேர்வு செய்வது ரொம்பவே நல்லது. மேலும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்வது சிறந்த ஒரு பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த டைமில் காலபைரவருடைய கோவில்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. ஸோ வீட்டுக்கு அருகில் காலபைரவர் ஆலயம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் அவரை போய் வணங்கிட்டு வாங்க. மொத்தத்தில் கன்னிராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த ஒரு சமயத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பலன்களுமே சனியினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டங்களில் ரொம்ப அற்புதமாகவே நடக்க ஆரம்பிக்குங்க.
அதாவது சனி வக்ர பெயர்ச்சியினுடைய தாக்கத்தால் உங்களுக்கு நிறைய பாதிப்புகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்க போகுது. லக்ஷ்மி தேவியினுடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பணத்துக்கு பஞ்சமே இருக்காதுங்க. நீங்கள் நினைக்காத ஒரு உயரத்தை இந்த டைமில் வந்து அடைவீங்க. அது எல்லாத்துக்குமே உங்களுடைய உழைப்பு தான் காரணமாக இருக்க போகுது. ஸோ விடாமுயற்சியோடு செயல்பட்டீங்கன்னா அனைத்து வகைகளிலும் உங்களுக்கு வெற்றிகளானது நிச்சயம் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கன்னிராசி நேயர்கள் வக்ர பயிற்சியின் பொழுது அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.